வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல.
ஏமா ஏய்,
இதுல ஜெயிக்க போறது நான் தான், பேர் கிடைக்க போறது எனக்கு தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
பச்சை நான் செஞ்சிடு சிவப்பு நான்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
எதது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடந்துதான் தீரும்.
நம்மளை கொல்லணும்னு எவன் ஒருத்தன் இந்த கதவை தாண்டி உள்ள வர்றானோ அவன் ஒருத்தன் கூட உசுரோட போட்டான்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
கத்தாத.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
எண்ணிக்கை எப்பவுமே வாழ்க்கை முடிவு பண்ணல, எண்ணம் தான் முடிவு பண்ணும்.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
நமக்கு அடக்கம்.